Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு சமையலோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷு. சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் பிடிக்காதுனாக்கா பிடிக்காதவங்களுக்கு கூட நம்ம பிடிக்க வச்சு சாப்பிட வச்சிடலாம். அது என்னென்னு தானே கேட்குறீங்க? ஆட்டுக்குடல் நம்ம குடலுக்குமே வந்து ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு இது இருக்குது. சரி, இப்போ அந்த ஆட்டுக்குடல் கிரேவியை வச்சு நம்ம அது என்னது நெய்ச்சோறு ஆக்கி இன்றைக்கி சமையல் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. சரி, ஓகே, எப்படி குடல் கறி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமாங்க. இப்போ குடலை நல்லா க்ளீன் பண்ணி அவிச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நல்லா அவிஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே நம்ம செஞ்சிடலாம் இப்போ. ஓகேவா? ஓகே, சட்டியை வச்சாச்சு. சட்டியை நல்லா வந்து சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய், ஓகே, இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கிற வேண்டியது. ரெண்டு வெங்காயம் போட்டுக்கிற வேண்டியது. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்துக்கிடுவோம். உப்பு குடலுக்கு வந்து எந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா போட்டு வதக்கணுங்க. அந்த பச்சை வாடை போகணும். அதே மாதிரியாக அந்த எண்ணெயிலையும் அந்த வெள்ளை அந்த வெங்காயத்துலேயும் வந்து இஞ்சி வந்து நல்லா சேரணும். சேர்ந்தா தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரியா? ஓகே, இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கழுகி வச்சுருந்த குடல் இருக்குது பாருங்கள், அந்த குடலை வந்து இதில் அப்படியே தட்டிடலாம். என்ன ப்ரோ இஞ்சி பூண்டுக்கு அடுத்து தக்காளி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போடலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் போடுவோம், வெயிட் பண்ணுங்கள். இது எதுக்காக வேண்டி செய்கிறேன்னா, அந்த இஞ்சி பூண்டில் வந்து இந்த குடலை தட்டும்போது ஸோ குடலில் என்ன தான் அந்த கொஞ்சம் அந்த வாடைகள் அந்த ஸ்மெல்லு இதுகெல்லாம் இருந்தாலுமே வந்து இந்த இஞ்சி பூண்டில் வந்து தட்டும்போது அந்த வாடைகள் எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதை எல்லாத்தையுமே போட்டு கலந்து விட்டுருவோம். கரம் மசாலா கரம் மசாலா இந்த அளவுக்கு, மட்டன் மசாலா, மல்லித்தூள், நுணுக்குன பெப்பர் போட்டு பிரட்டி விட்டுற வேண்டியதுதான். மஞ்சள் பொடி போடலையா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மஞ்சள் பொடி ஆல்ரெடி நம்ம குடலை அவிய வைக்கும்போது மஞ்சள் பொடியை போட்டு தான் அவிய வச்சது. அதனால் வந்து மஞ்சள் பொடி தேவையில்லை. அப்படியே லைட்டாக மூடியை போட்டு மூடிட வேண்டியது. இப்போ திறந்து பார்த்துட்டு ஓகே, மசாலா நல்லா பிடிச்சிருச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி. ஓகேவா, இவ்வளோதான் தண்ணி வைக்கணும். நான் சேர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி, அதனால் உங்களுக்கு வந்து நல்லா ரெட்டு கலரில் இருக்கும்.
குளிக்க போறீங்களா நீங்கள்? நான் சட்டையெல்லாம் அயன் பண்ணிட்டு தான் போவேன்.
ஓ, குடலை மூடி வச்சுருந்ததை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஆ, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இதில் வந்து காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. சரியா? அது ஏன் தூக்கலாக இருக்குது அப்படின்னாக்கா, மிளகு வந்து பொடி போடாமல் தட்டி போட்டோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் நல்லா காரத்தை தூக்கி கொடுத்துருக்குது. பரவாயில்ல, குடலுக்கு வந்து கொஞ்சம் காரம் நல்லா சுள்ளுன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குடலில் வந்து ஒரு ஸ்மெல்லும் இல்லை. சரியா? நல்லா சுத்தப்படுத்தி நல்லா வேக வச்சு, அது போக நான் அந்த இஞ்சி பூண்டோடு போட்டு வதக்கினேன் இல்லையா, அதுலேயே வந்து மொத்த வாடையும் போயிடுச்சு. சாப்பிடாதவங்க கூட இந்த குடல் கறியை வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? குடல் கறி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெய்ச்சோறு செய்ய போகிறேன். நெய்ச்சோறு ஆல்ரெடி போட்டாச்சு வீடியோ. இந்த குடல் கறியோடு சேர்த்து இந்த வீடியோவை நம்ம போடுவோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ சட்டியை எடுத்து வச்சாச்சு. சட்டியுமே நல்லா சூடாகுது. இப்போ இந்த இதில் வந்து நெய்யை ஊற்றிக்கிறோம்.
ஓகே, இந்த அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு அடுத்தது கொஞ்சமாக ஆயில். ஓகே, போதும் ஆயில். இப்போ அது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுவோம். ஓகே, வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ ரெண்டு பிரியாணி இலை, ஒரு நாலு பட்டை, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு ஏழு கிராம்பு. ஓகே, வெங்காயம் வதங்கட்டேன், அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ மூடி வச்ச வெங்காயத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன் எப்படி இருக்குது. வா, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூனு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறணும் வெங்காயத்தோடு. கொத்தமல்லி புதினா ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்குது, மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்குது, அதையும் சேர்த்துருவோம். ஓ, நாலு பச்சை மிளகா, அஞ்சு பச்சை மிளகா. நல்லா பழமாக இருக்குது. கொஞ்சம் நல்லா சூடாகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சதை திறந்து பார்த்துருவோம். ஓகே, நல்லா சூடாகி வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அஞ்சு கப்பு தண்ணி, அதை ஊற்றிடுவோம். ஸ்மெல்லாம் ஊற்றியாச்சு, கிண்டி விட்டுருவோம்.
இப்போது உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு பார்க்கும்போது என்றைக்குமே இந்த இப்படி அள்ளி பார்த்துடாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெய் எண்ணெய் என்றைக்கும் இப்படி லேசாக அப்படி கிழிச்சு கிளச்சி விட்டு இந்த சென்டரில் தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணியை எடுத்து பார்த்தா தான் நமக்கு உப்புடைய அளவு தெரியும். சரியா? ஓகே, இப்போது மூடி வச்சுருந்த உலையை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இப்போ அரிசியை போட்டுருவோம். சரியா? லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுக்குவோம். ஓகே, அரிசியை வந்து நான் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே அதில் தட்டிக்கிறோம். அரிசியை உடையாமல் அப்படி கிண்டி விட்டுருவோம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படியே மூடி வச்சுட்டு உலை நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தம்மில் போட்டுடலாம். ஓகே, இப்போது சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
என்னன்னு செக் பண்ணுங்க.
நெய்ச்சோறு இருக்குது, குடல் கறி இருக்குது, தயிர் வெங்காயம் இருக்குது. இப்போ நெய்ச்சோறை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. என்ன ப்ரோ நெய்ச்சோறு என்னங்க கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம முகமது பாய் இருக்கார் பாருங்க, அவருக்கும் ஒரு கப்பில் அள்ளி வச்சு கொடுத்தது. குடல் கறி நல்லா ரெட் கலரில் நல்லா டார்க்காக நல்லா காரஞ்சாரமாக சொல்லுன்னு இருக்குது, செம்மையாக இருக்கும். பாய்கிட்ட நம்ம ஐவர கரண்டி எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். பாய் பாய், நம்ம அந்த ஐவர கரண்டி இருக்குல்ல, ஐவர ஐவர் கரண்டி ஐவர் கரண்டி நம்ம சின்ன கரண்டி.
ம்.
குடல் வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம வச்ச தயிர் ரைத்தா அப்படியே அள்ளி இந்த பக்கத்தில் வச்சுருவோம்.